ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி Virumbi Unnalam சேனலில் ரொம்ப சுவையான கமகமன்னு சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரேஷன் கடைகளில் தர்ற பருப்பை வச்சே நம்ம வாசனையான சாம்பார் செஞ்சிடலாம். ரொம்ப சுவையாகவும் இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எல்லாருமே சாம்பார் வைப்பீங்க. இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கோங்க. இதில் 1 கப் அளவு துவரம் பருப்பும் 2 டீஸ்பூன் அளவு பாசிப்பருப்பும் சேர்த்து வறுத்துக்குங்க. பருப்பை வந்து செவக்க வைக்க வேண்டிய தேவையில்லை. வாசனை வர்ற வரைக்கும் வறுத்தோம்னா போதும். இந்த அளவுக்கு வந்து நல்லா வாசனை வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு பருப்பு ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி சேர்த்து அலசிக்கிங்க. என்னுடைய சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பருப்பை நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா இதில் நம்ம 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதில் 5 பல் பூண்டு, 10 பல் சின்ன வெங்காயம், 1 பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி சின்ன வெங்காயம் பூண்டு சேர்த்து சாம்பார் செய்யும்போது ரொம்ப வாசனையாக இருக்கும்.
2 தக்காளியை வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
அடுத்து இதோட 2 தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
இதோட கொஞ்சம் மல்லி இலையும் சேர்த்துக்கலாம்.
அடுத்து இதில் கொஞ்சம் மல்லி இலையும் சேர்த்துக்கலாம்.
அடுத்து இதில் 1/8 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் அளவு சீரகத்தூள், 1 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துடலாம். நெய் சேர்த்துட்டு குக்கரை வந்து உடனே மூடாதீங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம இந்த மாதிரி கொதிக்க வச்சு நம்ம குக்கர் மூடி போட்டு மூடும்போது நமக்கு பருப்பு வந்து பொங்கி வெளியில் வராது. அதனால நம்ம இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு 3 விசில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். 3 விசில் வச்சுட்டு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பருப்பு வந்து நல்லா வெந்திருக்கும். பருப்பை வந்து ரொம்ப குழைய விட்டுறாதீங்க. சாம்பாருக்கு பருப்பு ரொம்ப குழஞ்சது அப்படின்னா நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு வெந்ததுன்னா போதும். அடுத்து இதுலேயே நம்ம காய்கறி சேர்த்து வேக வைக்கும்போது நமக்கு பருப்பு வந்து நல்லா மேஷ் ஆகி வெந்துடும். இப்போ வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் தேவையான அளவு நம்ம காய்கறிகள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் நூட்கள், கேரட், பூசணிக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காயும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த காய்கறிகள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து இதில் நம்ம தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். நான் வியூ ப்ராடக்ட்ஸில் இருக்கிற சாம்பார் மசாலா சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட என்ன சாம்பார் மசாலா இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் 1 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து 2 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம என்னதான் சாம்பார் மசாலா போட்டு சாம்பார் வச்சாலும் அதில் கொஞ்சம் அப்போதைக்கு வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக மல்லித்தூளும் மிளகாய்த்தூளும் சேர்த்தோம் அப்படின்னா தான் நமக்கு சாம்பார் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு கரெக்டாக ஒரு விசில் வச்சுக்கலாம். நீங்கள் முருங்கைக்காய் கட் பண்ணும்போது ரொம்ப நாரை எடுக்காதீங்க. ரொம்ப நார் எடுத்தீங்க அப்படின்னா முருங்கைக்காய் வந்து வெடிச்சு வெடிச்சு இருக்கும், சாம்பாரில் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே சேர்த்திங்க அப்படின்னா நமக்கு நல்லாயிருக்கும் வாசனையாக. இப்போ வந்து நமக்கு மசாலாவோட காய்கறிகள் எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இதில் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து நம்ம நல்லா கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். சாம்பார் வந்து புளி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சோம் அப்படின்னா தான் நமக்கு மசாலா வாசனையும் போகும், புளியோட பச்சை வாசனையும் போகும். அதனால் சாம்பாரை வந்து நல்லா கொதிக்க வச்சுடுங்க. மாங்காய் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்குங்க. மாங்காய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து நமக்கு சாம்பாரோட டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். வெல்லம் சேர்த்துக்குங்க, இல்லாட்டி ஒரு டீஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாங்காயை வந்து ரொம்ப கொலைய விட்டுறாதீங்க. மாங்காய் குழஞ்சுது அப்படின்னா நமக்கு சாம்பார் வந்து ரொம்ப புளிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த அளவுக்கு சாம்பார் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சாம்பாரை வந்து நம்ம தாளித்து விட்டுக்கலாம். சாம்பார் தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். இதில் வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு, அரை டீஸ்பூன் அளவு சீரகம், கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா பொரிய விட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு காஞ்ச மிளகாயும் சேர்த்து நல்லா பொரிய விடலாம். அடுத்து இதில் ஒரு 5 சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா கட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து பொரிய விட்டுக்கலாம். அடுத்து இதில் கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம செஞ்சு வச்சுருந்த சாம்பாரில் வந்து இந்த தாளிப்பை சேர்த்துக்கலாம். தாளிப்பை சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி சாம்பாரை வந்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். நம்ம 5 நிமிஷம் கொதிக்க விட்டோம் அப்படின்னா தான் நம்ம தாளிப்பு வந்து இந்த சாம்பாரோடு சேர்த்து நல்லாயிருக்கும். அடுத்து இதில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப டேஸ்டான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த சாம்பார் வந்து ஹோட்டலில் தர்ற அதே சுவையில் இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு கண்டிப்பாக Virumbi Unnalam சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.